அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 21/5/2024, இரவு 7:15 மணி. சுமார் ஒரு மணி நேரமாக பழனி மலை அடிவாரத்தில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. பார்க்கிங்கில் தான் இருக்கிறோம், கீழே இறங்க முடியாத அளவுக்கு மழை. பழனி வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க. நல்ல மழை, பயங்கரமான மழை. எல்லாம் பார்க்கிங் உள்ளே தான் இருக்கிறோம். கோயிலுக்கு போனவங்களாம் மேலேயே இருக்கிறாங்க. பழனி வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க. மழை நல்லா பெஞ்சிங்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எல்லோரும் உள்ள அப்படி அப்படியே பொட்டி பம்பாக அடங்கிட்டாங்க மழையில். போனவங்களாம் எல்லோரும் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல, பாவம், எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல மழை நண்பர்களே. மறக்காமல் இந்த டைம் எங்கெங்கே மழை அதிகமாக இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாருனா ஒருத்தர் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நல்ல ஸ்பீடு மழை. சவுண்டு கேட்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க. மழையில் ஒருத்தர் வண்டி எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் தேடிங்கிறாரு. இந்த தடவை டூர் சீசன் எல்லாமே சொதப்பல் தான் நண்பர்களே. மாறி மாறி தொழிலே சொதப்பல் ஆகிடுச்சு. மாறி மாறி மழை, வெயில் அதிகமாக இருந்தது, இப்போ மழை அதிகமாக இருக்குது. என்னவோ அது பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடு பாருங்கள்.
பார்த்து வாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா, KARNA EXPRESS YouTube channel. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.